கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஃபங்க்ஷன் வந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊரில் நிறைய ஃபங்க்ஷனு. நம்ம ஊர்லேயே 2 ஃபங்க்ஷனு, அதுக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணி வீட்லேயே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதனால நம்ம அங்கே வந்து கிளம்பிட்டோம். லில்லியக்கா என்ன சிரிப்பு! நம்ம வந்து இன்ட்ரோ வந்து எடுத்துட்டு இருக்கோம். எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. பூஜை முடிஞ்சிருச்சு. இந்தா வரேன். பூஜை வந்து இப்போதான் ஜபமாங்க, அதுக்கு பேரு. ஜபம் வந்து இப்போதான் முடிஞ்சு சர்ச்சில். அதனால எல்லாரும் ஜபம் முடிஞ்சு போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஃபங்க்ஷன் வந்து கிளம்பிட்டோம். நம்ம கூட யாரெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க, நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோம், எத்தனை ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம். ராபர்ட்டோட அவுட்ஃபிட்டும் தம்பியோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மறக்காம என்னோடது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னைக்கு எல்லாத்த விட அழகா யோஜி தான் கிளம்பியிருக்கான். ஏ சாமி நல்லா இருக்கா? யோஜி கண்ணாடி அம்மாக்கு தெரியா? ஏன் இது வந்து நம்ம டிமார்ட் போயிருந்த போது நம்ம வந்து கண்ணாடிலாம் எடுக்கணும்னு போல.
யாருக்குமே கொடுக்க மாட்டேன் கண்ணாடி. எடுக்கலாம் மூடிட்டாங்க, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. போயிட்டு ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் எடுத்துட்டு வர்ற வழியில் பில் பே பண்ணுற இடத்துல இந்த கண்ணாடி இருந்துச்சு. சரி நல்லா இருக்கே அப்படின்னு எடுத்து இவனுக்கு நல்லா இருக்கு சரின்ட்டு அப்படியே எடுத்துட்டு வந்துட்டான்.
சூப்பரா இருக்கு இவனுக்கு. அதனால இதை வச்சுக்கிட்டோம்.
ஆமாம்,
ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போலாம். எல்லாரும் இங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
கை வைக்காத நீ. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஃபங்க்ஷன் வந்து கிளம்பியாச்சு.
சரி வேணாமா? ஆமா சரி வேணாம் விடு.
என்னடா ஹீரோ மாதிரி இருக்க, அத்தைக்கு ஏத்த மாதிரி இருக்க. நம்ம ரெண்டு பெரிய பழம்.
ஆமா அத்தையும் அத்தைக்கு ஒரு தாலியை கட்டிடுற. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுருக்கோம். கூட்டிட்டு ஓடிடுறியா? ஆமா சாமி, கூட்டிட்டு ஓடி, கூட்டிட்டு ஓடிடுறியா?
ஏ அப்படி சொல்லக்கூடாது.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறீங்க அத்தையும் நீங்க.
அத்தையை கூட்டிட்டு ஓடிடுற.
தயவு செஞ்சு இந்த உன் காலில் கூட விழுவுறேன். என்ன பேர் கூட்டிட்டு ஓடி சாமி. என்ன நான் காலில் இருந்தா விழுவுறேன்.
விழுந்து சாமி.
என்ன
காலை விழு.
ஏய் யோஜி, ஏய்
காலில் விழுவுறேன் சாமி, சாமி கூட்டிட்டு போயிரு.
யோஜி கக்கா பழக்கம் அது என்ன?
அத்தையை கூட்டிட்டு போயிடுறியா?
நானே கட்டி தீனி ஓட விட்டு மாப்பிள்ள.
இங்க வா, இங்க வா, முடியா, இங்க வா. சூப்பரா இருக்குது.
ஆயாவோட அவுட்ஃபிட் இது.
அத்தையும் நீங்களும் ஒரே மாதிரி போட்டுருக்கீங்க. இங்க நேரா போற யோசிட்டு
குட்டி குஞ்சு வந்து தூங்குறாரு. அங்க அண்ணி வந்து கிளம்பிட்டாங்க. கிரிமாமா வண்டியில வந்து சுதனண்ணே வந்து போறாங்க. சுதனண்ணனும் எங்க மாமியார் போறாங்க, பாப்பாங்கெல்லாம் போறாங்க. நானு கருவா குட்டி தம்பி, நானு கருவா குட்டி தம்பி 3 பேரும் நம்ம வண்டியில போறோம்.
எங்க அவன்?
போயிட்டான், ஸ்கூட்டில போயிருக்கான், தூங்கிட்டு இருக்கான். இப்ப சொல்லு.
மீனா இந்தாம்மா மீனா.
இந்த தட்டை அங்க எடுத்து இங்க தட்டுல எடுத்து மேல ஏத்துக்க.
தட்டுல கொஞ்சம் வச்சுக்கோங்க பெரியம்மா.
எங்க சின்ன மாமனார் சின்ன மாமியார் வந்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி விசேஷம்லாம் வந்தாதான் உங்களை எல்லாம் பார்க்க முடியும்.
பாப்பா இந்த இன்னும் ரெண்டு எடுத்தாங்களா? இதா.
எங்கள் அண்ணி ஊருக்கு நாங்கள் வந்து வந்துட்டோம். தாடிக்கொம்புலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டருக்குள்ளே தான் அவங்க ஊர் வந்துருக்கு. அதனால டக்குனே வந்துட்டோம். வந்தோடனே அந்த ஊரில் நம்மளுக்குன்னு ரிலேட்டிவ்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் நம்மக்கிட்ட வந்து பேசினாங்க. நான் தான் அண்ணியோட பையனை வந்து வச்சுருந்தேன். எல்லாரும் தம்பி வந்து வாங்கி கொஞ்சிட்டு இருந்தாங்க. அண்ணி வந்து வண்டியில் நம்ம வந்து சீர் இதெல்லாம் கொண்டு போயிருந்தாங்க. அந்த சீரெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க. அதனால அண்ணியும் போயிட்டாங்க. நான் வந்து போகல. நான் என்னைக்கு எங்கே போய் வேலை பார்த்துருக்கேன், அதனால நான் வந்து போகல. நான் வீடியோ எடுத்துகிட்டு இப்படியே தான் நின்றுருந்தேன். அதுக்கப்புறமா எல்லாரும் தூக்குனதுக்கப்புறமா சரி நம்மளையும் தட்டு தூக்க விட மாட்டாங்க அப்படின்னு நினச்சா திடீர்னு தட்டை வந்து தூக்குங்க அப்படின்ட்டாங்க. அதனால சரி அப்படின்ட்டு தட்டை தூக்கிட்டு எல்லாரும் நடந்து போயிட்டுருக்கோம். ஏன் நான் இப்போ பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா, தாய் மாமா வீடு சீர் கொண்டு போகும்போது அந்த பாட்டு போடுவாங்கல்ல, அந்த பாட்டு வந்து போட்டுட்ருக்காங்க. அதனால தான் நான் வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். அண்ணி வீட்டில் என்ன விசேஷம் அப்படின்னா புதுநன்மை. புதுநன்மை அப்படின்னா கிறிஸ்டின்ஸில் வந்து நற்கருணை வந்து வாங்குவாங்க. இப்போ ஒரு சர்ச்சில் வந்து ஜெபம் நடக்குது அப்படின்னா அப்போ வந்து கொடுப்பாங்க. சிஸ்டர்ஸ் ஃபாதர்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த அப்பத்தை வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 12 வயசுக்கு மேலே கண்டிப்பாக கம்பல்சரி எல்லாருமே புதுநன்மைன்னு சொல்லி வைப்பாங்க. அந்த புதுநன்மை வச்சு அந்த நற்கருணை அந்த அப்பத்தை அவங்களுக்கு மொத மொத எல்லாத்து முன்னாடி ஜெபம் பண்ணி கொடுக்கறதுக்கு பேர் தான் புதுநன்மைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன், தப்பாக இருந்தால் என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க. அந்த ஃபங்க்ஷன் தான் அண்ணி வீட்டில் வந்து நடக்குது. யாருக்கு அப்படின்னா அண்ணியோட பையன், பெரிய பையன். அவங்களுக்கு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. அண்ணியோட பெரிய பையனுக்கு தான் வந்து நடக்குது. அதுக்காக தான் நாங்கள் எல்லாரும் வந்து போயிட்டுருக்கோம். எல்லாம் கரெக்டாக பண்ண நான் செல்லுக்கு வந்து சார்ஜரை போட மறந்துட்டேன். செல்லு வந்து சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. கரெக்டாக நாங்கள் வீட்டுக்குள்ளே போகிறோம், சார்ஜ் இல்லாமல் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
என்னடா அவ பாதி வீடியோவில் சேலையில் பாதி வீடியோவில் சுடிதாரில் இருக்காளே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைப்பீங்க. நேற்று நான் வந்து எங்கள் அண்ணி வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இன்ட்ரோவில் சொல்லியிருப்பேன், இன்றைக்கி நம்மளுக்கு நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது, எல்லா ஃபங்க்ஷனையும் நம்ம அட்டன் பண்ண போகிறோம், நம்ம கூட யாரெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நேற்று எங்கள் அண்ணி வீட்டு ஃபங்க்ஷன் போயிட்டு சீரெல்லாம் எடுத்து வீட்டுக்கு போகும்போதே செல்லு வந்து சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஊருக்குள்ளே இருக்க விசேஷத்தை அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் திண்டுக்கலுக்குள்ளே ரெண்டு இருந்தது, அதையும் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தாங்க. செல்லு சார்ஜ் இல்லாதனால வீடியோவே எடுக்க முடியல. நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்திருக்கும். இதுதான் நடந்தது. அதனால தான் மறாநாள் இது அந்த வீடியோ எடுத்து மறாநாள் வீடியோக்காக கிளம்பி உட்காந்துருக்கேன். சரி இதை உங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் ரீசன்ஸ். என்ன மீனா வீடு இப்படி கிடக்குன்னு கொஞ்சம் யோசிப்பீங்க. நம்ம வீடு கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. ஏன்னா அந்த செவுத்துலலாம் நம்ம வந்து ஆணி கூட அடிக்க முடியாது, பொத பொதன்னு உதிரும். இந்த செவுரு வந்து பொத பொதன்னு உதிரும். ஏன் அப்படின்னா அரை செங்கக்கல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, உடஞ்சி போன செங்கக்கல், அந்த செங்கக்கல்லை வச்சு வீடு கட்டினது. அந்த காலத்தில் எங்கள் மாமியார் வந்து இப்படி கட்டியிருக்காங்க, கையில் காசு இல்லை அப்படிங்கிறதுனால உடஞ்சி செங்கக்கல்லை வாங்கி இப்படி கட்டிட்டாங்க. நம்ம ஆணி கூட ஆத்திர அவசரத்துக்கு அடிக்க முடியாது. நம்ம வீடெல்லாம் ஃபுல்லாகவே பொறிஞ்சு தான் கிடக்கும், ஃபுல்லாகவே பொறிஞ்சு தான் கிடக்கும். அதுவும் அந்த மேக்கப் ரூம்லலாம் நல்லாவே தலை வந்து பொறிஞ்சு கிடக்கும். நம்மளுக்கு ஒரு நேரம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கடன்லாம் இருக்குது, அந்த கடன்லாம் முடிச்சுட்டு நகையெல்லாம் அடவுல கிடக்கு, அதெல்லாம் திருப்பிட்டு ரொம்பலாம் இல்லை, ஒரு 3 பவுன் அவ்வளோதான் இருக்குது. அதெல்லாம் திருப்பிட்டு கையில் காசு வச்சு நம்ம வந்து வீட்டை கட்டிடுவோம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.